Mann Vasanai Pandiyan அவர்களை நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த படம் மூலமா தான் அவர் தமிழ் சினிமால வந்து நமக்காக வந்து அறிமுகமானாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவர் ஜனவரி 5ஆம் தேதி 1959வது வருஷத்துல மதுரையில பிறந்தாரு. அண்ட் இவர் மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு வளையல் கடையிலையும் ஒரு பூக்கடையிலையும் வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தான் Bharathiraja அவர்கள் Pandiyan அவர்களை பார்த்து முடிச்ச கையோட, ஓகே நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா என் படத்துல வந்து நடிக்க போறீங்க, உங்களுக்கு நடிக்க தெரியுமான்னு கேட்கும்போது எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்கய்யா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உங்களை நடிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரி Bharathiraja அவர்கள் சொல்லி முதல் முறையா அவருடைய இயக்கத்துல Mann Vasanai அப்படின்ற படத்துல தான் அறிமுகம் செஞ்சாரு. மண் வாசனையை தொடர்ந்து ஏராளமான தமிழ் படங்களை நடிச்சு புகழடைஞ்சாரு. புதுமை பெண், aanpavam, நாடோடி தென்றல், Kizhakku Cheemayile மாதிரி இவங்களுக்கு எல்லா படங்களுமே வந்து பெயர் வாங்கி கொடுத்துச்சு. நாளடைவுல பட வாய்ப்புகள் கம்மியாயிடுச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால என்ன பண்ணாரு அப்படின்னா சின்ன திரை தொடர்களையும் நடிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் சேர்ந்து அந்த கட்சிக்கான கூட்டங்களையும் பேசிட்டு வந்தாரு. அண்ட் எதிர்பாராத விதமா நோய்வாய்ப்பட்டிருந்த Pandiyan அவர்கள் ஜனவரி 10, 2008 வருஷத்துல மதுரையில இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில காலைக்கு 10 மணி அளவுல கொண்டு போய் அவர் அட்மிட் பண்ணிருக்காங்க. ரொம்ப உடம்போடைய கண்டிஷன் முடியல அப்படின்ற ஒரு காரணத்தினால அவரு 2008 வருஷமே நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு. இவங்களுக்கு லதான்ற மனைவியும் ரகுன்னு சொல்லி 15 வயசு பையனும் இவரு நம்மளை விட்டு பிரியக்கூடிய நேரத்துல இருந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்களுக்காக பதிவு செய்யறேன்.